நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மே 18 2025 அன்று நிகழ இருக்கின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. அதாவது ராகு பகவான் மே 18 2025 அன்று இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து 8ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடம் என்கின்ற களத்திர ஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. கேது பகவான் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்கின்ற 2ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு, ஜென்ம ராசிக்கே மாறுறாருங்க. அப்போ இதில் என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, ராசியில் வரக்கூடிய கேது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலையை அதிகரிப்பார். பணம் எதிர்பார்த்த அளவு வந்து கொண்டிருப்பதற்கான அமைப்பானது இருக்கின்றது. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் செம்மைப்படுத்தி நல்ல காரியங்களை ஆற்றி அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாம். புதிய சேமிப்பு திட்டங்களில் ஈடுபடுவீங்க. சிலர் புதிய வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வதற்கான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் முக்கியமானோடு பேசும்போது மட்டும் சற்று நிதானமாக செயல்படுவது என்பது நல்லது. ஏன்னா லக்னத்தில் ராசியில் இருக்கக்கூடிய கேது ஆனவர் நம்முடைய பேச்சை சற்று திசை திருப்பக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்துவார். அப்போ அந்த இடத்துல மட்டும் சற்று பொறுமை காத்து நிதானமாக பதில் சொல்வது என்பது சிறந்தது. கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுபோல் அந்த கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுவீங்க. நாட்பட்டு இது வரைக்கும் உங்கள்கிட்ட பணம் வராமல் இருந்த பணம்லாம் மீண்டும் உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. உடல் உபாதைகள், இதுவரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் அனைத்தும் உங்களுக்கு இப்போ முழுமையாக தீரக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. அதே போல் உத்தியோகஸ்தரை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரியுடைய ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, மறைமுக வருமானம் இது போன்ற விஷயங்கள்லாம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் மேலும் தொழில் விஸ்தரிப்பு செய்வதற்கான ஒரு அமைப்பும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது என்று சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுது. வெளியூர் பயணங்கள் அதிகப்படியாக ஏற்படும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கான நேரமும் பதவி உயர்வுக்கான நேரமாகவும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது என்று சொல்லலாம். இதுவரை சொந்த வீடு அமையாதவர்களுக்கு தற்போது வீடு அமைவதற்கான ஒரு சூழ்நிலையானது உருவாகிறது. அதே போல் வியாபாரிகளை பொறுத்தவரை உங்களுக்கு வாடிக்கையாளருடைய ஆதரவானது மேலும் மேலும் பெருகுவதற்கான ஒரு அமைப்பானது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் எந்த ஒரு தொழிலையும் விஸ்தரிப்பு பண்ணுறது, அதாவது இப்போ இந்த இடத்துல ஒரு கிளை வச்சுருக்கேன், இன்னொரு கிளை ஏற்படுத்தலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் மறுபடியும் ஒரு கிளை ஏற்படுவதற்கான ஒரு பிரான்ச் ஏற்படுத்துவதற்கான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது என்று சொல்லலாங்க. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான ஒரு சூழ்நிலையானது இருக்குது. அதே போல் மற்ற கலைஞர்களோடு நன்றாக நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு தன்மையும் உயர்ந்த நல்ல உயர்வாக இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய தொடர்புகள் கிடைத்து அதன் வாயிலாக வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் அதிக மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு தன்மையும் ஆசிரியனுடைய தொடர்ச்சியான பாராட்டை பெறுவதற்கான ஒரு அமைப்பும் கல்வி சலுகைகள் யாராருக்கெல்லாம் விரும்புகின்றனோ அந்த சலுகையானது விரைவில் கிடைப்பதற்கான ஒரு அமைப்பும் படித்து முடித்துவிட்டு வெளிநாட்டிற்காக முயற்சி செல்லக்கூடிய அந்த இவங்க மாணவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளானது உங்களை தேடி வருவதற்கான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்திலே இருக்குது என்று சொல்லலாம். அதே போல் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் தலைமையினுடைய நல் மதிப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்பானது ஏற்படும். மற்ற தலைவர்களுடைய ஒரு அனுசரிப்பை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெறலாம். சில பதவி உயர்வுகள் திடீர் உயர்வாக உங்களுடைய அமைப்பிலே ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்குது. அதே போல் வங்கி கணக்கில் சேமிப்பு மேலும் பெருகுவதற்கான ஒரு அமைப்பும், தற்போது புதிதாக இடம் வீடு வாங்கலாம் என்று இருக்கின்றேன், அதற்கான முயற்சிகளை எடுக்கலாமா என்றால் தாராளமாக இந்த காலகட்டத்தில் அதற்குண்டான அமைப்பை எடுத்தால் அதில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான ஒரு அமைப்பும் இருக்கின்றது என்று சொல்லலாம். அதே போல் பெண்களை பொறுத்தவரை வீட்டிற்கு தேவையான நவநாகரீக பொருட்களை வாங்கி அழகுபடுத்துவீர்கள். புத்திரம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுது. குடும்பத்தில் இதுவரை உங்களுடைய பேச்சு பெரிதாக எடுபடவில்லை, ஆனால் தற்போது உங்களுடைய பேச்சானது அதிகப்படியாக பிறர் கேட்கக்கூடிய தன்மையும் குடும்பத்தை நன்றாக வழிநடத்தக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்திலே சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு ஏற்பட இருக்கின்றது. அதே போல் உங்களுடைய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த 18 மாதமும் நல்ல மாற்றங்களாகவே இருக்கும். இன்னொரு அமைப்புன்னு சொன்னால் ராசிக்கு 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்திற்கு மே 14ஆம் தேதியே குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அந்த ராசிக்கு 11ஆம் இடத்திலே அமரக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு சாதக தன்மையை தருகின்றார். ராசிக்கு 8இலே அஷ்டம சனியாக இருக்கின்றாரே, அவர் கெடுதலை தந்தால் தருவார் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராசிக்கு 8ஆம் இடத்திலே சனி இருந்தாலும் குருவின் வீட்டில் அவர் இருப்பதால் பெரிதாக எந்த விதமான கெடுபலனும் இருக்காது. சின்ன சின்ன ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாலும் அந்த ஆரோக்கிய குறைபாடு சரி செய்து கொள்ளக்கூடிய அளவில் இருக்கும் என்று சொல்லலாங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த ராகு கேது பெயர்ச்சி அன்று அருகில் உள்ள துர்க்கையம்மன் கோவிலுக்கு சென்று ராகு கால நேரத்தில் வழிபட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றங்களையும் ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெற முடியும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்தும் ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.